ஆயிரம் பேர் தண்ணி அடித்தாங்கன்னா அதில் வந்து முப்பத்தெட்டு பேர் டெஃபினட்டாக ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டி வரும் அது மட்டும் இல்லை அந்த நூற்றி எண்பது பேருக்கு ப்ளட் டெஸ்ட்டு கிட்டஸ் அது மாதிரி பண்ண வேண்டி வரும் தொண்ணூற்றி ஆறு நிமிடங்களுக்கு ஒருத்தர் ஹேட் மாத்திர மாதிரிலாம் லிவர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது இன்றைக்கி லிவர் இல்லாமலே வெயிட் பண்ணி இறந்து போகிற ஆட்கள் ஏராளம் ஏராளம் ஏன்னா லிவர் டோனர்ன்னா சும்மா இல்லை உங்க வீடுகளுக்குள்ள சிரிச்சிட்டு சிரிச்சுட்டு போய் தண்ணி அடிக்கிறான்னு பாத்தீங்களா அந்த பையன் ஒரு நாள் இப்ப இல்ல பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ ரோபோ சங்கர் மாதிரி ஒரு ஐசியூவில் இருப்பான் அதை நம்ம தடுக்கிறதுக்கு தான் மருத்துவர்கள் சொல்றோம் கொஞ்சம் கடுமையா உங்களோட சாடி நான் சொல்ல நினச்சிக்காதீங்க சசி பெருமான வந்து எவனும் மறக்க கூடாது குடிக்காதீங்க அதான் அட்வைஸ் அல்லது ரொம்ப லிமிட்டடா இருக்கு இது மாதிரி ஒரு லார்டி ரெண்டு மாதிரி உடனே நிறைய பேர் சொல்லுங்க தண்ணி அடிக்க சொன்னாரு ஒரு வாரத்துக்கு லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஓகே இருந்தால் ரெண்டு பேக்கோ மூணு பேக்கோ வெள்ளைக்காரன் அது மாதிரி தான் நம்ம ஆளுங்க எந்த அடி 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 லிவர் காலி ஆகிற வரைக்கும் அடிச்சு தீர்த்துடலாம் இந்த குவார்டர் ஹாஃப் இல்லை நம்மளுக்கு ரோபோ சங்கர் அவர்கள் வந்துட்டு இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு அதாவது பார்த்தீங்கன்னா மஞ்ச காமாலி நோயால் அவதிப்பட்டு வந்திருந்தாரு அதன் பிறகு மருத்துவ சிகிச்சை மேற்கொண்டு இருந்தார் பிறகு நார்மலாக ஒரு சினிமா துறையில் நடிக்கலாம் வந்திருந்தார் திடீரென்று மயக்கமடைந்து உயிரிழந்திருக்காரு என்ன காரணமாக இருக்கும் சார் அதாவது முக்காவாசி அக்யூட் ஆன் க்ரானிக் லிவர் ஃபெயிலியர்னு சொல்லுவோம் அதாவது கல்லீரலுடைய அதோடைய பலம் வந்து ஒரு பலகீனமாகி அதனால ஒருத்தர் இறந்து போகிறது இது நம்ம இந்தியாவில் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குது அதுவும் குறிப்பாக தமிழ்நாடுல வந்து கல்லீரல் இழந்து கல்லீரல் இயங்காமையினால இறப்பு மரணம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அதுக்கு வந்து ரெண்டு மூணு மெயின் காரணங்கள் ஒன்று வந்து வைரஸ் ஹெப்படைட்டிஸ் பி ஹெப்படைட்டிஸ் சி பாலின வைரசஸ் மாதிரி இருக்கு இன்ஜெக்ஷன்ல கூட வரலாம் இந்த வைரஸால் போகலாம் ரெண்டாவது ஆல்கஹால் இங்க பார்த்தாலும் நீங்கள் ரோட்ல போறீங்கன்னா நிறைய மோட்டர் பைக் இருக்கும் பார்த்தீங்களா ரெண்டு பார்த்தா டாஸ்மாக் இருக்கும் இது போன்ற இடங்கள்ல நம்ம ஆட்கள் வந்து சிறுவர்கள் வந்து அவர் ஒரு ஸ்டைலு தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு இறந்து போகிறது அடிக்காதீங்கடான்னு சொன்னால் பழம்னு சொல்றது அது வந்து ஒரு ஸ்டைல் மாதிரி இன்னைக்கு இந்தியாவில் வந்து தொண்ணூற்றி ஆறு நிமிடங்களுக்கு ஒருத்தர் தண்ணி அடிக்கிறதுனால ஒரு லிவர் வியாதி கல்லீரல் வியாதி வந்து இந்த ரோபோசங்கருக்கு அடிச்சிருந்தான்னு கேள்விப்பட்டேன் இறந்து போறாங்க யார் இறந்து போவாங்க தொண்ணூறு வயசுலையா நூறு வயசுலையா இல்ல முப்பது நாற்பது ஐம்பது ஏன்னா பதினஞ்சு இருபதுல தண்ணி அடிக்க ஆரமிச்சிருவான் முப்பது நாற்பது ஐம்பதுல உயிர் இறந்துருவான் ஒரு உயிரிழப்புன்னா சுத்தி இருக்கிற அந்த வட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஒரு இழப்பு நடக்கும் இது வந்து வாட் கால் டெத் தவிர்க்க முடிகிற ஒரு வியாதி எவனுக்கோ ஒரு இங்கிருந்தோ ஒரு அணு கேன்சர் ஆகிடுது பெருசாகிடுது ஒன்றும் பண்ண முடியாது இன்னொரு விஷயம் இன்னொரு பாயிண்ட் பாத்தீங்கன்னா இது வந்து இளைஞர்களுக்கு ஆயிரம் பேர் தண்ணி அடிச்சாங்கன்னா அதில் வந்து முப்பத்தெட்டு பேரு டெபினெட்டாக ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டி வரும் அது மட்டும் இல்லை அந்த நூற்றி எண்பது பேருக்கு பிளட் டெஸ்ட்டு கிட்ட மாதிரி பண்ண வேண்டி வரும் தொண்ணூற்றி ஆறு பேரு தொண்ணூற்றி ஆறு நிமிடங்களுக்கு ஒருத்தர் தொண்ணூற்றி ஆறு நிமிடங்களுக்கு ஒருத்தர் இறந்து போயிட்டே இருக்காங்க ஸோ டெய்லி பதினஞ்சுல இருந்து பதினேழு பேர் இறந்து போயிட்டு இருக்காங்க இந்தியாவில இது வந்து ஒரு பெரிய நம்பர் நீங்க பாத்தீங்கன்னா தம்பி ஒரு டாக்டர் வந்து வேலை செய்கிறாங்க ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்காங்க ஏதோ ஒரு ஒரு பத்தாயிரம் ஆப்ரேஷன் ஒரு ஆப்ரேஷன் ஆச்சுன்னா இருக்கும் போகணும் எங்கே இருந்தாலும் சுத்தி ஒரு கும்பலாக வந்துட்டு நீ ஒழுங்காக பார்க்கல ஒரு உயிர் போயிடுச்சுன்னு இல்லாத தேவையில்லாத விஷயம் சொல்ற ஒரு காலகட்டத்தில் வெறும் தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு தொண்ணூற்றி ஆறு நிமிடங்களுக்கு ஒருத்தர் இறந்து போகிறாங்கன்னா யோசிச்சு பாருங்க இது வந்து ஒரு சின்ன விஷயமா பெரிய விஷயமா ஏன்னா இப்போ என்ன நினச்சிப்பாங்க ஏ கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம லிவர் மாதிரி மாட்டு அருமை சிகிச்சை பண்ணிக்கலாம் லிவர் ட்ரான்ஸ்லாண்ட் முதல் அட்டெம்ட் வந்து டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு முப்பது வருஷம் ஆகப்போகு இந்தியாவில் அதில் வந்து நான் ஒரு கீ மெம்பர் நானும் இருந்தேன் அதில் அப்போ பண்ணோம் அது வந்து அந்த கேஸ் மட்டும் இல்லாமல் எல்லா கேஸும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட்டு அஞ்சு அஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் வந்து ஆப்ரேஷன் அப்போ இறந்துடுவாங்க இல்லை முன்னேறாக இருந்துடுவாங்க இல்லை அதுக்கப்புறம் இறந்துடுவாங்க ஏன் இதெல்லாம் பண்ணிவிட்டு இது என்னமோ ஹேட் மாத்திர மாதிரிலாம் லிவர் டிரான்ஸ்லான்ட் பண்ண முடியாது இன்றைக்கி லிவர் இல்லாமலே வெயிட் பண்ணி இறந்து போகிற ஆட்கள் ஏராளம் ஏராளம் ஏன்னா லிவர் டோனர்னால் சும்மா இல்லை அதனால் நிறைய யங்ஸ்டர்ஸ் எங்கிட்ட ஜோக் அழிச்சிட்டு அங்கிள் இவ் ட்ரிங்க் இது லிவர் கெட்ஸ் பாயிண்ட் ஆல்சோ நான் மாற்றிப்பேன் அது மாதிரிலாம் அவ்வளோ ஈஸியாக மாற்றிக்க முடியாதுங்கிறது அது மட்டும் இல்லை நூறு பேர் பிளான் பண்ணாங்கன்னா அந்த மாற்று மாற்று வர சிகிச்சைக்கு அஞ்சோ ஆறோ எட்டோ அங்கே போவாங்க மற்றவங்க எல்லாம் வழியில் ரோபோசங்கர் லிவர் ஃபெயிலியரால் இறந்த போல மாதிரி அவர் இறந்து போவாங்க அதே தான் ஹெப்படைட்டிஸ் பி தயவு செய்து நீங்க எல்லாம் என்ன முக்கியம்னா ஒரு காணல்ல ஒரு பதிவுல இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் உங்க குடும்பத்திலேயே தயவு செய்து ஹெப்படைட்டிஸ் பிங்கிற வைரஸ் வராத பட்சம் அந்த ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ் ஒண்ணு இருக்கு ஓ சார் காசு ஆகுது ஆயிரம் காசு முந்நூறு ரூபாவோ இரநூறு ரூபா தான் ஆகும் மூணு டோஸ் அது போட்டீங்கன்னா இந்த ஹெப்படைட்டிஸ் பிங்கிற கொடிய வைரஸ் உங்களுக்குள்ள வராம இருக்கிறது நிச்சயமா பாத்துக்கும் இந்த நேரத்துல ஒரு சோகமான நேரம் ரோபோ சங்கர் என்ன ஒரு பாடி பில்டரா இருந்தாரு ஒரு நல்ல ஒரு உடம்பு ஆளு ஜம் பண்ண அந்த காலத்துல தனித்தனியா மசில்ஸ் எல்லாம் ஷேக் பண்ணலாம் பண்ணுவாரு நல்ல ஒரு ஒரு எல்லாருடைய ஒரு பழகக்கூடிய ஒரு ஆளு ஒரு நம்பகத்தன்மையான ஒரு ஆளுமை அநியாயத்தை நம்ம இழந்துட்டோம் ஒரு யங் லைஃப் போகும்பொழுது நான் எதுக்காக இப்ப சொல்றேன்னா நம்ம பேசிட்டு இருக்கும் ரோபோ சங்கர் இறந்து இந்த டைம் தண்ணி அடிக்கிறதுனால ஏழு பேரும் எட்டு பேரும் இறந்திருக்காங்க உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது எவ்வளவு இறந்துருப்பாரோன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ஆனா அதுவே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுமை ரோபோ சங்கர் யாராவது ஒருத்தர் போய் ஒரு டெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் எல்லாரும் விஐபிஸ்க்கு ஒரு விஷயம் நடந்தா அதுவும் சினிமா தெரியும் வெள்ளித்திரையில சம்பந்தப்பட்டவங்களும் நடந்துச்சா உடனே அது முக்கியமான பாட்கள் அதை தான் உங்க எல்லார்கிட்டையும் நான் சொல்றேன் ஹெபடைஸ் பி வைரஸ் ஆல்கஹால் அதாவது மது அருந்துதல் சசி பெருமாளை பத்தி நான் ஞாபகப்படுத்துகிறேன் சசி பெருமாள் யார் தெரியுமா என்னை பொறுத்த வரைக்கும் அப்பேற்பட்ட ஒரு கதாநாயகர் காந்தியர் காந்தியவாதி இந்த தூத்துக்குடி நாகர்கோவில் அந்த வந்து எல்லா மூடணும்னு சொல்லி தர்ணா பண்ணி சாப்பிடாம அறுபது வயசு ஆளு சாப்பிடாம இருந்து ஒரு டிவி டவரில் மேல இருந்து போய் தர்ணா பண்ணி அதோடு இறந்தார் அவர் இறக்கும்பொழுது கூட ஒரு பேட்ச் பெரிய பேட்ச் இருக்குது மதுவை ஒழிப்போம் மக்களை காப்போம் சசி பெருமாள் வந்து யார் யாரோ தெரியாத ஒரு தாத்தா அவர் உயிர் விட்டது தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு பேர் இறந்து போக கூடாது உடனே எல்லாரும் நீங்க சொல்லுவீங்க என்ன ஆச்சுன்னு பாருங்க இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்தார் அவர் ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள அப்ப வந்து எதிர்கட்சியில இருந்த கலைஞர் அனௌன்ஸ் பண்றாரு அவர் ஜூலைல இருந்தார் ஆகஸ்ட் பத்து வந்து மறியல் செய்வோம் கண்டன ஆர்ப்பாட்டம் இது ஸ்டேட் வைடு மாநிலம் பூரா பண்ணுவோம் எதுக்கு பண்ணுவோம் கல்லுக்கடைகளை தாஸ்மாக் எல்லாத்தையும் அடைக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மறியல் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு சில பேர் அரெஸ்ட் பண்ணாங்க அதெல்லாம் பண்ணாங்க ஆனா அவர் பெரிய தலைவர் நான் வந்து இதை அரசியலாக்கி வரும்ல ஆனா அதே கலைஞர் வந்து திருப்பி வரும்போது ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல முப்பத்தி ஓராயிரம் எழுநூத்தி ஐநூறு கோடி தேர்ட்டி ஒன் செவன் ஃபைவ் ஜீரோ எழுநூத்தி ஐம்பது கோடி இன்னைக்கு வந்து ஐம்பதாயிரம் கோடி ஆயிடுச்சு தவிர யாரு மூடினாங்க அது அம்மா வந்து ஒரு ஐநூறு மூடினாங்க அப்புறம் இபிஎஸ் ஒரு ஐநூறு மூணு நேரம் அவ்வளவுதான் அதுக்கப்புறம் எல்லா இடத்தையும் வளர்ந்துருச்சு பணம்னு நினைக்காதீங்க நான் தனி அடிக்கல நான் ஜாலியா இருக்க போறேன் ஆனா உங்க வீடுகள்ல உங்க வீடுகளுக்குள்ள தனியா சிரிச்சுட்டு உள்ள போய் தண்ணி அடிக்கிறாங்க பாத்தீங்களா அந்த பையன் ஒரு நாள் இப்ப இல்ல பத்து வருஷமோ பஞ்சு வருஷமோ ரோபோ சங்கர் மாதிரி ஒரு ஐசியூல இருப்பான் அதை வந்து நம்ம தடுக்கிறது தான் தான் மருத்துவர்கள் சொல்றோம் கொஞ்சம் கடுமையா உங்களை சாடி நான் சொல்ல நினச்சிக்காதீங்க சசி பெருமாளை வந்து எவனும் மறியல் அவ்வளோ அவ்வளவு மாப்போசி அவர் முதல் வாட்டி அரெஸ்டானதே கல்லுகடையை முன்னவங்க வந்து நாட்சியில் அவர் மறியல் பண்ணது ஞாபகம் வச்சுங்க மாப்போசி யாரு அவரே வந்து இந்த கழுகையை ஏறுவாங்க பனை பணையறிவாங்க அந்த கிராமி கிராமி நாடாரை சேர்ந்த அவர் இனத்தை சேர்ந்தவர் ஆனால் அதோடைய தீமையை உணர்ந்து அவர் சொன்னார் காந்தி வெறும் ஐநூறுரூவா நோட்டில் வச்சு ஒன்றும் செட் ஆகாதுங்க மது ஒழிப்பு வந்து த தமிழ்நாடுக்கு வரும்னு மகாத்மா காந்தி தான் ரோபோ ரோபோஷங்கர் ஆரம்பத்தில் அந்த சிகிச்சைக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா ஒரு உடல் வந்து ரொம்ப மிழிஞ்சிருந்தார் அதன் பிறகு வந்துட்டு பாடி வந்து ரெக்கவர் பண்ணி வச்சுருந்தாரு ஆனால் ஒரு திடீர் ஒரு சர்க்குலமென்ஸ் அதாவது ஷூட்டிங்கில் இருக்கும்போது மயக்கம் அடைஞ்சு அவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா சில உடல் உறுப்புகள்லாம் செயலெழுங்கப்பட்டுச்சு ஆபத்தான முறையில் தான் வந்து அட்மிட் ஆயிருக்காரு அப்படின்றாங்களே என்ன எப்படி சார் அது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்க அதாவது இந்த லிவர் டிசீஸ் வியாதி கேன்சர் எய்ட்ஸ் பல வியாதிகள் வந்து வெளியில் ஒன்றும் தெரியாது ஆனால் உள்ள வந்து வியாதிகள் நடந்துட்டு இருக்கும் கிட்னி வந்து செயல்படாமல் போயிட்டு இல்லை இப்போ ஒரு கிட்னி செயல்படாமல் வந்து நார்மலே பாயிண்ட் ஒன் டூ ஒன் பாயிண்ட் ஒன் தான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கும் அது வந்து ரெண்டு மூணு நாலு மூணு தெரியாது திடீர்னு ஒரு அஞ்சு ஆறு ஏழுக்கு வரும்போது அதுக்குள்ள ஆறு ஏழு எட்டு ஒன்பது மாசம் வந்து கிட்னி ஃபெயிலியர் இருந்துச்சு தான் அது வெளியே வெளி வெளியே வரும் டாக்டர்ஸ் வந்து மருத்துவர்கள் பார்த்து இது பண்ணியா சொன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அதே தான் லிவர் ஃபெயிலியரும் கொஞ்சம் பெட்டரா இருப்பாங்க அப்புறம் இதே தான் இவருக்கு நடந்த மாதிரி தான் அந்த காலத்துல சுருளிராஜனுக்கும் லிவர் வியாதி இருந்துச்சு ஆனால் அவர் இறந்தது கணைய வியாதி கணய வியாதியும் லிவர் வியாதியும் ரெண்டுமே மதுவால அடிக்கப்படுற இடங்கள் அதே போலதான் சாவித்ரி ஆக்ட்ரஸ் இறந்தாங்க பலர் அந்த காலத்து இந்த திரை உலகத்துல நிறைய ட்ரிங்க்ஸ் இருக்கிறதுனால நிறைய பேர் அதனால இறந்தாங்க அதாவது ஒரு பக்கம் ட்ரிங்க்ஸ் எல்லாரோடையும் சிரிக்கிறாங்க ஆனா இந்த தொண்ணூத்தி ஆறு நிமிஷத்துக்கு ஒருத்தர் அவங்க அப்பா அம்மா சிரிப்பாங்களா யோசிக்கணும் எந்த வித ஒரு விஷயமும் சமூக நீதி அம்பேத்கர் எழுதிட்டு போனாரு ஒவ்வொரு குடிமகனுக்கும் ரைட்ஸ் உரிமை சமூக நீதி பொருளாதார நீதி அரசியல் நீதி அந்த சமூக நீதியில நம்ம முக்கியமா எடுத்தோம்னா அவங்களுடைய தெரியாது அவன் சின்ன நம்ம எல்லாரும் போய் தண்ணி ரெண்டு பேர் அவுட் ஆயிடுவாங்க ஏன் அந்த ரெண்டு பேர் வந்து நம்ம குடும்பத்துல இருக்கலாம் அது ஒரு ரோபோ சங்கரா இருக்கலாம் எப்ப நம்ம நினைக்க ஆரம்பிக்கும் நினைக்கிறோமோ சசி பெருமாள் மனசுல வரணும் நந்தினி மனசுல வரணும் கோர்ட்லயே ஜட்ஜி கேட்டு அவன் தண்ணி அடிச்சு சொல்றான் அவன் இன்னும் சாப்பிட்டு அவன் சாப்பிட்டான்னு சொல்லும்போது போது ஜட்ஜி இவங்க சொல்லியிருக்காங்க நந்தினி சின்ன பொண்ணு எப்படி நீங்க வந்து சாப்பிட்டான்னு சொல்றது உணவாது தண்ணி அடிச்சிருக்காங்க சொல்லும் போது ஜட்ஜி வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்னு போட்டு நீதிமன்றத்துக்கு அவமரியாதை கொடுத்துன்னு சொல்லி உள்ள வச்சிருந்தாங்க அந்த பொண்ணு அஞ்சு நாளுக்கு ஒரு மாசத்துக்கு ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நந்தினி சசி பெருமாள் இவங்கெல்லாம் மாப்போசி காந்தி போன்ற இடங்களை அவங்களெல்லாம் எல்லாம் சேர்ந்து ஒரே ஒரு குழுவை தான் பார்க்கணும் ஒரு விஷயத்துக்கு ஒரு குரலை ஆர்வலர்கள் என்ன போன சமூக ஆர்வலர்கள் உங்களுக்கு போர் அடித்தா கூட நாங்கள் சொல்லிட்டு தான் இருப்போம் சிகரெட் அடித்து சாவாதீங்கடா தண்ணி நான் அடிச்சு இருப்போம் கசத்தா கூட இது கசக்கிற ஒரு உண்மை மதுபோதன் மட்டும்தான் கிட்னி ஃபெயிலியரில் உடல் உறுப்புகளாம் காரணம் வேறு எதுவும் பழக்கமாக இருக்கா சார் இல்லை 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 அது எப்படி தெரியுமா இல்லை அந்த காலத்து சொல்லுவாங்க அந்த காலத்து ஒரு ராஜாவுக்கு ரெண்டு மனைவி இருந்தாங்களாம் ராஜா இறந்தோடனே ரெண்டு மனைவிகளும் சத்தியனு எழுதி அவங்களும் அந்த அந்த படையில் வந்து ஏறி இறந்துட்டாங்களாம் அதே போல் நாங்கள் சொல்லுவோம் லிவர் வந்து ஒரு ராஜா ரெண்டு கிட்னியும் அவருடைய மனைவிகள் எப்போ லிவர் கெட்டு போச்சுன்னா ஒரு ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ரெண்டு கிட்னிஸும் பேக்கப் அதாவது லிவர் வந்து ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாத சில விஷயங்களை வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி ஃபில்டர் பண்ணி நாக் ஆஃப் பண்ணிடுது அந்த சிலடை வேலை செய்யலைன்னா அந்த விஷயங்கள் போய் ரெண்டு சிறுநீரகங்களையும் அது பாதிச்சு அதனால் செகண்டரி ரீனல் ஃபெயிலியர் இதுக்கு பேர் ஹெப்பட்டோ ரீனல் சின்ட்ரோம் பாங்க கிட்னியும் லிவரும் சேர்ந்து அஃபெக்ட் ஆகுறது ஸோ இந்த கிட்னிக்கு ஒரு காரணம் லிவருக்கு ஒரு காரணம் இல்லைங்க தம்பி லிவர் கெட்டு போனாலும் இது ரெண்டும் கெட்டுப்போம் இதில் வந்து உணவு பழக்க வழக்கம் எதுவும் இருக்கா சரி இதில் இல்லை ஓரளவுக்கு ரொம்ப நான்வெஜிடேரியன் ரொம்ப ஃபேட்டு இது மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் பாதிக்கலாம் ஆனால் நீங்கள் இந்த இந்த ஒரு விஷயத்தை நம்ம நகர்த்திட்டோம்னா பாக்கி என்ன வேணால் பிரியாணி சாப்பிட வேறு என்ன வேணால் பண்ணலாம் இந்த ஒரு விஷயம் தண்ணி அடிக்கிறதோ சிகரெட் பிடிக்கிறதோ எனக்கு தெரியும் நிறைய பேர் சொல்லுவாங்க பொருளாதாரம் நம்ம தமிழ்நாடு பொருளாதாரமே இந்த அடிப்படையதான் ஏறிட்டு இருக்கு எப்படி நீங்கள் பார்வையுங்க நான் என்ன சொல்கிறேன் சின்ன சின்ன சமூக ட்யூனிங் பாங்க டே வேணாம் சிக்ஸ் டு நைன் திறந்து விட்ருங்க மக்கள் அடிக்கட்டும் கா அது முதல்ல காலையில் ஆறு மணிக்கு திறக்கணும்னு யாரும் வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க எல்லாம் தேவையா எவ்வளோ ரோபோஷங்கர் நீங்கள் உருவாக்குவீங்க லிமிட்டட் டைம் வச்சுட்டு ரெண்டாவது வந்து பர் பர்சன் லிமிடெட் ஏன்னா நீங்கள் டியூட்டி ஃப்ரீயில் வாங்கினா ரெண்டு பாட்டில் தான் விடுவான் ஏன் நூறு பாட்டில் வாங்க சொல்லாமல் அவனுக்கு ப்ராஃபிட் தானே ஒரு சமூக ஒரு சமூக நீதின்னு ஒன்று இருக்குது அதே போல் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெண்டு லாட்ஜோ மூணு லாட்ஜோ என்ன எனக்கு தெரியாது அது வந்து ஒரு லிமிட்டாக வச்சுட்டோன்னா ஸோ ஒரு அளவுக்கு பெருசாக ஒரு பாதிப்பு ஏற்படும் ஆனால் ஜீரோ ஆயிடாது ஐம்பத்தஞ்சாயிரம் மேபி இருபதாயிரம் ஆகலாம் கோடி பதினஞ்சாயிரம் அது வேற வகையில் நம்ம எடுத்துக்கலாம் தவிர நம்ம மக்களுடைய உயிரை எடுத்து எந்ததான் பொருளாதார உயிர் நாடியாக இருந்தாலும் உயிரெடுத்து உயிர்நாடியை நம்ம உற்பத்திக்க உற்பத்தி செய்ய வேண்டாம்ங்கிறது தான் என்னுடைய பதிவு சினிமா துறையில் உள்ளவர்களுக்கு என்ன பழக்கம் சரியான தொடர்ச்சியாக இது போல் பல சம்பவங்கள் அதாவது இறப்புன்ற சினிமா துறையில் மட்டும் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது என்ன காரணம் அது பேர் ஆர்டிஃபிஷியல் செலெக்ஷன் இது சினிமா துறையில் மட்டும் இல்லைங்க தம்பி நீங்கள் ஜிஹெச் ஸ்டான்லிக்கு கே கீழ்பாக்கு எல்லாம் எங்கள் மருத்துவமனை மாதிரி உட்பட போய் பார்த்தீங்கன்னா டெய்லி நம்ம முன்னால் பல ரோபோ சங்கர்ஸ் எழுந்து இறந்துட்டு தான் இருக்காங்க அது ரோபோ சங்கருக்கு நடந்ததாக உங்களுக்கு தெரிய வருது அவ்வளவு தான் அண்ட் ஊடகங்களுடைய சக்தி அதிகமாகிடுச்சு கொஞ்சம் உள்ள நீங்க ஊடுருவியை போகிறதுனால ஒவ்வொருக்கும் என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியுது ஸோ இட் இஸ் நாட் கன்ஃபைண்ட் கொஞ்சம் அதிகம் என்ன நிறைய ட்ரிங்க்ஸ் போடுறாங்க ட்ரிங்க்ஸும் இந்த போதைப் பொருளும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது சினிமா இதில் அதை பற்றி நம்ம உள்ளே இருந்து பேச தேவையில்லை அதான் வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு இந்த போதை அடிச்சுட்டு ஆடும்பொழுது ஈன்றாள் முகத்தேயம் அதாவது அங்கே அம்மா பார்த்து ஐயோ இவன் பாருவேன் ஆடிஜி தொழே என்ன திருவள்ளுவர் ரெண்டாவது நூற்றாண்டில் சொல்லியிருக்கார் அப்பேற்பட்டால் உங்கள் அம்மாவே கோச்சிப்பாங்க அப்போ சான்றோர்கள் இன்னையா நடப்பாங்க சான்றோன் முகத்தில் வராது கழி எழுதியிருந்தார் ஸோ இது வந்து ஒரு சமூக வியாதி ஒரு சமூக ரீதியில் நம்ம இதை சரிப்படுத்தணும் நம்ம குடிப்பவர்களுக்கு உங்களோட அட்வைஸ் என்ன சார் குடிக்காதீங்க அதுதான் அட்வைஸ் அல்லது ரொம்ப லிமிட்டடாக இருக்குதுங்க இது மாதிரி ஒரு லார்ஜி ரெண்டு லாட்ஜ் அது மாதிரி உடனே நிறைய பேர் சொல்லி டாக்டர் தண்ணி அடிக்க சொன்னாரு அப்படி இல்லை உங்களுடைய லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஓகே ஆக இருந்தால் நீங்களே வண்டி ஓட்டிட்டு பாவம் கஷ்டப்பட்டு பெற்ற ஏதோ ஒரு பையன் வண்டியில் ஓட்டிகிட்டு இருப்பான் காரில் ஓட்டிட்டு அவனை இடிக்காத பட்சம் அவனை இடிக்காத பட்சம் நீங்கள் கார் ஓட்டலைனா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே நம்ம எல்லாேருக்கும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்க மாட்டேங்குது ஒரு பொறுப்போடு ஓட்டிட்டு எவன் மேலே ஏற்றிட்டு அப்படின்லாம் இல்லாமல் இருந்தால் உங்கள் லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஓகே ஆக இருந்தால் நீங்கள் போய் நாற்பத்தி ஏழு சதவீதம் டாஸ்மாக் ஆளுங்க வீட்டுக்கு போய் பொண்டாட்டி கத்துறாங்க இல்லைனா அடிக்கிறாங்கங்கிறது ஒரு ஒரு கருத்து கணிப்பு வந்துச்சு ஃபார்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் சென்னையிலேயே அப்படி செய்யாமல் இருந்தால் இதெல்லாம் யாருக்கும் உங்களால் ஒரு தப்பு வராமல் இருந்தால் என்ஜாய் அது வந்து இங்கே ரெண்டு நாள் ஒரு வாரத்துக்கு லிவர் ஃபங்க்ஷன் டேஸ்ட் ஓகே இருந்தால் ரெண்டு பேக்கோ மூணு பேக்கோ வெள்ளைக்காரன் அது மாதிரி தான் நம்மளாலும் எந்த அடி அடி அட்டின்னு லிவர் ஆகிற வரைக்கும் அடித்து தீத்துடலாம் நாங்கள் இந்த குவார்ட்டர் இல்லை நம்மளும் தான் தமிழ்நாட்டில் தான் வெள்ளக்காரன் இந்த குவார்டர் ஹாஃப்லாம் இல்லை ஒரு ரெண்டு வயின்னு அடிப்பாங்க ஜாலியாக ஆனால் எவ்ரி நைட் அடிப்பான் ஆனால் சாப்பிட்ட அப்புறம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு கணக்காக இருப்பான் நம்மளால் அடிச்சுட்டு அப்புறம் யாரும் சொன்னாங்க சச்சின் நான் நூறு அடிச்சுட்டு நான் இருக்கிறான் நான் முந்நூறு அடிச்சுட்டு ஆடாமல் இருக்கேன் அது மாதிரி இருக்காங்க நம்ம ஆளுங்க அந்த கட்டுப்பாடு நம்ம மரபணுல இல்லையோ என்னமோ ஸோ கண்ட்ரோல் டாஸ்மேக் கண்ட்ரோல்டு ட்ரிங்கிங் ரெண்டு மூணு லார்ஜ் ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாட்டியோ மூணு வாட்டியோ அப்பப்போ லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க மேக்ஸிமம் அடிக்காமல் இருங்க ஆனால் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பார்த்து அடிங்க அவ்வளோதான் சொல்ல முடியும்